வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, ஜோதிட சொந்தங்களே. உங்கள் ஜோதிடர் கணேசன் பேசுகிறேங்க, ஜிகேஆர் அஸ்ட்ரோவிஷன் சென்னையிலேருந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தினமும் வந்து நம்மளுடைய ரூல் ஜிகேஆர் ரூல் அப்படின்னு கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் வந்து அனுபவ ரூல்ஸ் தான் கொடுக்குறோம். எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மற்ற புத்தகத்தில் இல்லாத ரூல்ஸாக தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்லாம் அனுபவித்து சொல்கிறது, இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்கிறது, அதெல்லாம் நம்ம ஜிகேஆர் ரூலாக கொடுக்குறோம். சரி, நம்ம ஜோதிடத்தில் தெரிஞ்சதை வச்சு நம்ம சொல்கிறத வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனியை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜிகேஆர் ரூல் எட்டு கரெக்டாக ஏழரை சனியை பற்றி பார்க்குறோம். சனி பகவான் சனி பகவானை பற்றி பார்க்குறோம். இப்போது இந்த ஏழரை சனி அப்படின்னு வரும்போது ஏன் சார் இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, நம்ம ராசி மண்டலத்தில் வந்தவொடனே மேலே வந்தவொடனே பார்த்திங்கன்னா நம்ம நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த சாமிக்கு முன்னாடி இருக்கிற மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா மேலே வந்தவொடனே ராசி சக்கரம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி தான் வான் வெளியில் உங்களுக்கு தலையை மேலே தூக்கி பார்த்தீங்கன்னா ராசி சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டாக வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இருக்கும். ரவுண்டு வடிவில் தான் இருக்கும், ஸ்கொயர் வடிவம் கிடையாது, ரவுண்டாக தான் மேலே இருக்கும் ராசி சக்கரம். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு முப்பது முப்பது டிகிரியாக அப்படியே பிரிச்சிருப்பாங்க. பன்னெண்டு மூணு வந்தவொடனே பார்த்திங்கன்னா முந்நூற்றறுபது டிகிரியை வந்தவொடனே முப்பது முப்பது டிகிரியாக மேலே பிரிச்சிருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்குள் சனி பகவான் உள்ளே வந்தாலும் சரி நெருங்கினாலும் சரி, அதாவது உங்கள் ராசிக்கு முந்தின ராசிக்கு வரும்போதே வந்து சனி பகவானுடைய கெடுபலன்கள் உங்களுக்கு ஆரம்பித்து விடும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கும்பராசியில் சனி ப சனி பகவான் இருக்கார். கும்பராசியில் ஜென்ம சனியாக ஏழரை சனியாக கும்பராசியில் இருக்கார். மகர ராசிக்கு வரும்போதே வந்து ரெண்டரை வருஷம் சனி விரய சனி வந்துடும். மகர ராசிக்கு வரும்போது ரெண்டரை வருஷம், கும்பராசியில் ரெண்டரை வருஷம், மீன ராசியில் ரெண்டரை வருஷம். கும்பராசியில் இருக்கும்போது வந்து ஜென்ம சனி, மீன ராசியில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பாத சனி. யாருக்கு? கும்பராசிக்காரருக்கு. இப்போ நீங்கள் நீங்கள் கும்பராசியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு மகர ராசியில் இருக்கும்போது சனி பகவான் விரய சனியாக இருப்பார். உங்கள் ராசிக்குள்ளே இப்போ கும்ப ராசிக்குள்ளே தான் சனி பகவான் இருக்கார். இப்போ உங்கள் ராசிக்குள்ளே இருக்காருன்னா நீங்கள் கட்டத்தை நோட்டில் பார்க்கக்கூடாது, மேலே பார்க்கணும், வானத்தில் பார்க்கணும். புரியுதுங்களா? பூமிக்கு மேலே பார்க்கணும். பூமிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி அப்படின்ற ஒரு ராசி மண்டலம் வந்து மேலே வானத்தில் இருக்கான்னா இருக்குது. அந்த வானத்தில் அந்த ராசி மண்டலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கும்பராசியில் இருக்கிற அவிட்டம் நட்சத்திரம் மூணாம் பாதம், நாலாம் பாதம், சதய நட்சத்திரம், புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் இருக்குது. அந்த இடத்துல தான் இன்றைக்கி சனி பகவான் இருக்கார். இந்த மாதிரி சனி பகவான் உங்கள் ராசிக்குள் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, சனி வந்தவுடனே பார்த்தீங்கன்னா நல்லா குளுமையான பிளானட்டு உங்களுக்கு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இருள் ஒளியை வந்து வீசுவாரான்னா வீசுவார். அவர் வந்து இருள் ஒளியை வீசுறாரு. குரு பகவான் வந்து பொன்னிற ஒளியை வீசுறாரு. இந்த இருள் ஒளி வீசும்போது என்ன ஆகுனா உங்களுக்கு நடைபெற எல்லா நல்ல நிகழ்ச்சிகளும் நடக்காது. இப்போ நீங்கள் உங்களுக்கு முன்னாடி போகிற லாரி லாரி போயிட்டுருக்கு, அந்த லாரியிலேருந்து கருப்பான புகை அடிக்குதுன்னு வச்சுங்க, நீங்கள் பின்னாடி வண்டி ஓட்டிகிட்டு போகிறீங்க, எதிர்த்த வரவங்களாம் தெரியுமா? தெரியாதுல்ல. அந்த மாதிரி சனி பகவானுடைய இருள் ஒளிக்கதிர்கள் அந்த ராசி சக்கரத்தையே அந்த கும்பராசியை வந்து ஃபுல்லாக கருப்பாக்கிடும். சரிங்களா? கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் தான் இருந்தாலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பு நிறமாக ஆகிவிடும். சனி வந்து ம மந்தக்காரகன், மற்றவங்களை ஸ்லோ ஆக்கிடுவார், அவரை மாதிரியே ஸ்லோ ஆக்கிடுவார். அப்போது கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் யார் யாரெல்லாம் தப்பிப்பாங்கன்னா, சுக்கிரன் அணி லக்னமான உங்களுக்கு வந்து ரிஷப லக்னம், துலாம் லக்னம், கும்ப லக்னம், மகர லக்னம், மிதுன லக்னம், கன்னியா லக்னம், இந்த லக்னத்தில் பிறந்தவங்க ஆறு லக்னத்தில் பிறந்தவங்க வந்து ஓரளவு ஒரு ஐம்பது சதவீதம் தப்பிச்சுப்பாங்க. புரியுதுங்களா? ஏன்னா அந்த அந்த லக்னத்தில் பிறந்தவர்கள்லாம் சனி பகவான் வந்து யோகாதிபதி. அப்போ ஏழரை சனி வரும்போது எந்த கெடுதல்களையும் செய்யறது கிடையாது. சரிங்களா? அஷ்டம சனி வரும்போதும் கெடுதல்கள் நடக்காது சுக்கிரன் அணி லக்னத்தில் பிறந்திருந்தால். இப்போ சொன்ன அந்த ஆறு ஆறு லக்னத்தில் நீங்கள் மற்ற லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து குரு அணி லக்னமான விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தீங்க, இல்லை தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. விருச்சிக லக்னத்திற்கும் சனி பகவான் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா மூணுக்கும் நாலுக்கும் அதிபதி, தனுசு லக்னத்துக்கு ரெண்டுக்கும் மூணுக்கும் அதிபதி தான். இருந்தாலும் நீங்கள் வந்து சுக்கிரன் அணி லக்னம் பிறக்காமல் குரு அணி லக்னத்தில் பிறந்திருந்தால் சனி உங்களுக்கு பகைவர்தே, பகைவர் தான், லக்னத்துக்கு பகைவர் தான். புரியுதுங்களா? அப்போது நிறைய கஷ்டங்களை கொடுப்பாரான்னா கொடுப்பாரு. புரியுதுங்களா? அப்போது உங்களுக்கு கும்பராசியில் ராசி அதிபதியே சனி பகவானாக இருந்தாலும் கும்பராசிக்காரர்கள்லாம் கஷ்டத்தை தான் கொடுப்பார். நிறைய சதய நட்சத்திரத்துக்காரர் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் ஹெல்த் இஷ்யூஸில் அறுபது வயசுக்கு மேலே இருக்க சதய நட்சத்திரம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழரை நாட்டு சனியில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. கொரோனாலேருந்தே உங்களுக்கு வந்தவுடனே ஸ்டார்ட் ஆகிடுச்சான்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. புரியுதுங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஏழரை நாட்டு சனி கும்பராசிக்கு. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியில் வந்து நிற்குது. மூன்றரை வருஷம் முடிஞ்சிருக்கான்னா மூன்றரை வருஷம்தான், மூன்றரை வருஷம் முடிஞ்சிருக்கு, அவ்வளோதான். ஸோ அதனால் கொரோனாவில் வந்து கும்பராசியில் இறந்தவங்களாம் ஏழரை நாட்டு சனியில் தான் இறந்துருக்காங்க. நிறைய கும்பராசிக்காரர்கள் தான். அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸில் இறந்து போகிறது, திடீர்னு கேன்சர் வர்றது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் இருக்கும் மூன்று நட்சத்திரத்துக்கு நடக்குதான்னா நடக்குதான் செய்யுது. இந்த மாதிரிலாம் ஆகுது. உடல் நல சரியில்லாமல் இருக்குது. இவங்களாம் வந்து டக்குன்னு ஹெல்த் இஷ்யூஸ் வராங்க, ஹாஸ்பிட்டலைஸ்டாக வராங்க. ஸோ இவங்களாம் என்ன பண்ணணும்னா ஜாகிரதையாக இருக்கணுமானா ஜாகிரதையாக இருக்கணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அதே மாதிரி பொருள் பண விரயம், நிறைய பிரச்சனை, செலவு மேலே செலவு, விரயம், கஷ்டம், சோகம், என்னடா இது லைஃப் ஒரு மாதிரியாக இருக்குது, இது வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தது, இப்போ ரொம்ப டைட்டாக இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப டைட்டாக இருக்குது சார், ரொம்ப லைஃபே ரன் பண்ண முடியல, எப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. யார்? கும்பராசிக்காரர்கள்.
இதை விட பத்து மடங்கு வந்து மகர ராசியை வச்சு செஞ்சிடுச்சு. மகர ராசியை வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் வச்சு செஞ்சிருச்சு. புரியுதுங்களா? அவங்களாம் இப்போ கொஞ்சம் ரிலீஃப் மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மே ஒன்றாம் தேதியிலேருந்து குரு பலன் வருது. ஏழரை சனி தான் ஒன்றும் முடியல மகர ராசிக்கு, ஒன்றும் ஏழரை சனி முடியல, பாத சனி தான் போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே இருபத்தாறு வரைக்கும் மகர ராசிக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் ஒரு ரிலீஃப் என்னன்னா, இந்த சனியோட கருமையின் தாக்கத்துக்கு பதிலாக குரு பகவானோட பொன்னிற கதிர்களும் மகர ராசி மேலே விழுது. புரியுதுங்களா? ஒரு பக்கம் இருள் இருளோட இருள் வெளிச்சம் வந்துட்டு இருந்தால் கூட, இருளாக இருந்தால் கூட ஒரு பக்கம் வெளிச்சம் கிடைக்குது மகர ராசிக்கு. புரியுதுங்களா? அப்போது மே ஒன்றாம் தேதிக்கு மேலே மகர ராசி நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? ஆனால் நம்ம கும்பராசி தான் வந்தவொடனே மாட்டிக்கிச்சு நடுவில் இப்போ. அதே மாதிரி மீனராசி வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்கு வந்து இப்போ தான் ஏழரை நாட்டு சனி ஆரம்பித்து ஒரு வருஷம்தான் ஆயிருக்கு. ஒன்றும் அந்த பாதிப்பு இல்லை அவங்களுக்கு. மெயினாக வந்து இப்போ ராகு உள்ளே இருக்கார், ராசிக்குள்ளே ராகு இருக்கார். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா வேலை நிமித்தமாக பிரிஞ்சு வாழறாங்க. மீனராசியில் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல இருப்பார், மனைவி ஒரு இடத்துல இருப்பாங்க. இல்லை வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா யாருன்னா ஒருத்தர் மீனராசியாக இருந்தால் பிரிஞ்சு வாழ்வாங்க, கோச்சிங்கன்னு சண்டை போட்டுக்கின்னு வாழ்வாங்க. இப்படிலாம் கூட நடக்குதான்னா நடக்குது மீனராசிக்கு. இது வரைக்கும் மீனராசி கோச்சிக்கின்னு ஒய்ஃபோடலாம் சண்டை போடாத மீனராசி வந்து பார்த்திங்கன்னா ராசிக்குள்ளே ராகு வந்ததுனால ஒய்ஃபை விட்டு பிரிஞ்சு இருக்கிற சூழ்நிலைலாம் நிறைய வருது. மனைவி கோச்சிங்கின்னு போயிடுறது, இவர் வந்தவொடனே பிரச்சனை பண்ணுறது, இப்படிலாம் பிரச்சனைகள் வருதான்னா ராகு உள்ளே வந்ததுனால வருது. சனி வேற ஒரு பக்கம் இப்போதான் விரய சனியில் இருக்குது மீனராசிக்கு. மீனராசிக்கு ஒரு ஐம்பது சதவீதம் தான் பாதிப்பு. புரியுதுங்களா? அதே மாதிரி மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக முடிஞ்சிருச்சு, எழுபத்தஞ்சி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு, ஒன்றும் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் இருக்குது. அதுவும் இப்போ ரெண்டு மாதத்தில் குரு பலன் வந்ததுன்னா மகர ராசியும் தப்பிச்சுக்கும். இதில் மாட்டினது கும்பராசி மட்டும்தான். ஸோ இப்போ கும்பராசிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் ஒன்றரை வருஷம் கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டத்தம் கஷ்டம் கஷ்டம் மேலே தான் வந்துக்கின்னு இருக்கும். சுக்கிரனி லக்னம் பிறந்தால் மட்டும்தான் வந்தவொடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருப்பீங்க. அதனால் இந்த ஒன்றரை வருஷத்தை பல்ல கடிச்சிட்டு தான் இருக்கணும். இதுக்கு என்னென்னலாம் பரிகாரம் அப்படின்னா, நீங்கள் திருநள்ளாறு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வர்றது சிறப்பு. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போய் அங்கே சனீஸ்வரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வயதில் பெரிய பெரியவங்களாக இருக்கிறாங்களோ அவங்கள வந்து திட்டக்கூடாது. சனி பகவான் என்றாலே வந்து வயதில் மூத்தவர்கள், வயதான தோற்றம். இப்போ உங்கள் வீட்டில் வயதானவர்கள் அம்மா அப்பா இருந்தாங்கன்னா நீங்கள் கும்பராசி ஏற்கனவே முன்கோபி ராசி, பயங்கர முன்கோபிகள், கஞ்சத்தனமாக இருப்பாங்க. எதை பார்த்தாலும் நெகோஷியேட் தான் பண்ணுவாங்க. இந்த காய்கறி கடைலாம் தெருவில் வச்சு காய்கறி கடை வச்சுருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன் இருபது ரூபானா பாஞ்சு ரூபா கொடுன்னுவாங்க, அவன் பாஞ்சு ரூபானா அஞ்சு ரூபா கொடுன்னுவாங்க. இதான் கும்பராசியோட குணம். கீரை கட்டு எவ்வளோன்னு கேட்டால் இருபது ரூபா கீரை கட்டினா பத்து ரூபா கொடு, நேற்று ரெண்டு கட்டு குத்தல ரெண்டு கட்டு கொடு அப்படின்னுவாங்க.
அவன் பிஞ்சு போன கட்டை எடுத்து கொடுப்பான் வேணுன்ட்டு, அதையும் கம்முன்னு வாங்கிட்டு வந்துடுவான். ஸோ இதெல்லாம் கும்பராசியோட குணங்கள். இந்த கும்பராசி வந்து பார்த்திங்கன்னா கோவப்படுறது, ஷார்ட் டெம்பர் ஆகிறது. ஏன்னா அது எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணும், அது திடீர்னு ஷார்ட் டெம்பர் ஆகிடும். யாருன்னா எதனா கேட்டுட்டாங்கன்னா ஷார்ட் டெம்பர் ஆகிடும். அதனால் கும்பராசியில் இருக்கவங்களாம் ஷார்ட் டெம்பர் ஆகாமல் கோவப்படாமல் கொஞ்சம் வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு என்ன பண்ணோம், எந்த பிரச்சனையும் யாருக்கிட்டையும் பண்ணாமல் அமைதியாக இருக்கணும். சண்டை போடாமல், கோவப்படாமல், சண்டை போடாமல். கும்பராசி நல்லா சண்டை போடும். சண்டை போடாமல், கோவப்படாமல் அமைதியாக எல்லாருக்கிட்டையும் மூவ் பண்ணிட்டு போங்க. ஒன்றும் ஒன்றரை வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை நாட்டு சனி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனி இருக்குது. அதுக்கப்புறம் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே தான் குரு பலனே வருது கும்பராசிக்கு. ஸோ ஒன்றரை வருடம் கடினமான பீரியடானா கடினமான பீரியடு. வாழ்க்கையில் இந்த ஒன்றரை வருஷத்தை கடந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் முப்பது வருஷம் சந்தோஷமாக இருக்கலாம் கும்பராசி. இந்த ஒன்றரை வருஷத்தில் கரெக்டாக போய் நீட் எக்ஸாமில் போய் மாட்டுறாங்க பாரு, அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆகுமானா கண்டிப்பாக ஆகும். சனி ராசியிலே இருப்பார். நீட் எக்ஸாம் எழுதும்போது படித்ததெல்லாம் வராது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க கும்பராசி. புரியுதுங்களா? அதாவது இப்போ இப்போ வர நீட் எக்ஸாம் எழுதுறாங்களே two thousand twenty four NEET, twenty five NEET ரெண்டுத்துக்கும் ப்ராப்ளமாக தான் இருக்கும் கும்பராசியில் பிறந்தா. மகர ராசிக்கு அதே தான். டுவெண்ட்டி ஃபோர் நீட் எழுதுனாலாம் கஷ்டம்தான். அவங்க பசங்க வந்து கும்பராசியில் இருக்காங்க, நீட் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா டஃப்பாக தான் இருக்கும். நினச்ச காலேஜ் கிடைக்காது, நினச்ச மார்க் வராது, ரிப்பீட் பண்ணுவாங்க. இந்த கஷ்டத்தெல்லாம் கொடுக்க தான் செய்வார். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வரன் பார்த்து பார்த்து தட்டி போகும். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. புரியுதுங்களா? கல்யாணத்துக்கு வரனே அமையல, திருவோண நட்சத்திரத்துக்கே ஒன்றும் அமையல, லாஸ்ட்டு அஞ்சு வருஷமாக தேடிங்கிறாங்க, அமையல. ஸோ அதனால் நிறைய ப்ராப்ளம் நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு மீனராசியில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா இவங்களாம், மகர ராசி கும்பராசிலாம் நம்மளுக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு மீனராசின்னு தெரிஞ்சுக்கணும். மீனராசிக்கு என்னன்னா ஒரு பக்கம் ஏழரை நாட்டு சனி, ஒரு பக்கம் ராகு ராசிக்குள்ள. ஸோ இதெல்லாம் பிரச்சனையானா பிரச்சனை தான். நல்ல காலம் இந்த சமயத்தில் வந்து கும்பராசிக்கு வந்தவொன்னே பார்த்தீங்கன்னா ராகு உள்ளே வந்து உட்காரல. ராகு உள்ளே வந்து உட்காந்தா ஒன்றும் பிரச்சனை ஆகிட்டு இருக்கும். ஏழரை நாட்டு சனிக்கு ஜென்ம சனி, அங்கே ராகு கூட ஜென்ம சனியோட ராகு, கும்பராசிக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு இருக்கும். நல்ல காலம் கரெக்டாக சனி மூவ் ஆகி அந்த கட்டத்துக்கு வந்தவொடனே மூவ் ஆகி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ராகு இந்த கட்டத்துக்குள்ளே வந்துடுவார். ராகு கும்பராசிக்கு வந்துடுவார். சனி பகவான் வந்தவொடனே பார்த்திங்கன்னா மீனராசிக்கு போயிடுவார். ஸோ இந்த மாதிரி தான் நிகழ்வு இருக்குது. ஸோ கிரக பிளானட்லாம் இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. சனி வந்து கும்பராசியில் இருக்கிறது ஒன்று ஒரு நல்ல விஷயமானா நல்ல விஷயம். ஏன்னா வந்து சனி மூலத்திரிகோண வலுவோடு இருக்கார். இப்போ பிறக்கிற குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிக்கும், நல்ல வேலையில் இருக்கும், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கும், பெரிய லெவலாக இருப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து மூலத்திரிகோண வலுவில் இருக்கிறது மிக மிக சிறப்பு.
இந்த கும்பராசிக்கும் மகர ராசிக்கும் இப்போ என்னென்னலாம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து தூக்கமே இருக்காது நைட்டு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா லேட் நைட்டு தான் தூங்குவாங்க. ஒரு ரெண்டு மூணு மணிக்கு அப்படி தான் தூங்குவாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் நடக்கும் மகர ராசிக்கும் கும்பராசிக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பண பிரச்சனைகள் வருமானா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வரும். மூணாவது வேலை பிரச்சனை வருமானா வேலை பிரச்சனை வரும். ஃபேமிலியில் இஷ்யூஸ் வருமானா ஃபேமிலியில் இஷ்யூஸ் வரும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, லேண்டு பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, ஒரு செட்டே ஆகாது, ஒரு ஹாப்பினஸ்ஸே கிடைக்காது. சுத்தமாக இருள் இருள் சூழ்ந்துட்டு இருக்குது கும்பராசியில். புரியுதுங்களா? நீங்கள் வந்து கேட்கலாம், சார் என்ன சார் சச இதுன்றீங்களே, உங்களுக்கு வந்து மூலத்திரிகோண வலுவில் இருக்காரு சனி நல்லது தானே பண்ணுவார். யாருக்கு நல்லது பண்ணுவார்? மூலத்திரிகோண வலுவில் இருந்தால் சுக்கிரன் அணி லக்னத்துக்கு தான் நல்லது பண்ணுவார். ஸோ சுக்கிரன் அணி லக்னத்தில் பிறந்த ரிஷப லக்னம், துலா லக்னம், மிதுன லக்னம், கன்னியா லக்னம், கும்ப லக்னம், மகர லக்னம் நல்லா ஹாப்பியாக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, அவங்களாம் நல்லா இருப்பாங்க. ஆனால் குரு அணி ராசிகளில் பிறந்தவங்க வந்தவங்கன்னா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கஷ்டப்படுறாங்க. உங்களுக்கு தெரியாது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியும் கும்பராசியும் தான் வந்து சனியோட ராசின்னா கூட அந்த ராசி இந்த அளவு கொடுமைப்படுத்துறாரு சனி. திருவோண நட்சத்திரம்லாம் தண்ணி குடிக்குது, வேலை இல்லை, கல்யாணம் கல்யாணம் ஆகலை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, குழந்தை இல்லை, நிறைய திருவோணத்துக்கு அஞ்சு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும். அந்த மாதிரி திருவோணம், அவிட்டம் கஷ்டப்படுது, சதயம் சதயம்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தை விட்டே போயிடுச்சு, அந்த அளவு ஆகிப்போச்சு, அந்த அளவு கஷ்டம் நடந்திருக்கு. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது, நம்ம நிறைய கிளைண்ட் இந்த ராசியெல்லாம் பார்க்கறதுனால சொல்கிறேன் நான். ஓ இப்படி நடந்துட்டு இருக்கா சார், இந்த விஷயம் தெரியாமல் போச்சே சார் அப்படின்னு. மீன ராசியெல்லாம் அலர்ட்டாக இருக்கணுமானா அலர்ட்டாக இருக்கணும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு ஒரு நல்ல விஷயம்னா நாலு மாதம் குரு பலன் இருக்குது. அப் டு ஏப்ரல் தேர்ட்டியத் வரைக்கும் குரு பலன் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. இப்போ இப்போ மகர ராசிக்கெல்லாம் எவ்வளோ கொடுமையான சனி பயிற்சி இந்த வாட்டி நடந்தது தெரியுங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரிலாம் பாதிப்பு வந்தாலும் மீன ராசியில் தாங்க முடியாது. மகர ராசி கும்பராசிலாம் கில்லி, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் தாங்கும். மீனராசியில் இருக்க உத்திரட்டாதியும் எதுவும் தாங்காது, பூரட்டாதியும் தாங்காது, ரேவதி சுத்தமாக தாங்காது, ரொம்ப கஷ்டப்படும் அது. அதனால் இதெல்லாம் ஏழரை நாட்டு சனியெல்லாம் இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு சாதாரணமாக போயினே இருக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணணும், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணணும். அப்போ தான் கொஞ்சமாவது ரிசல்ட் வரும். ஸோ சாதாரணமாக போகணும். இந்த இந்த ஏழரை வருஷத்தை கடந்துட்டாங்கன்னா கும்பராசிக்கு முப்பது வருஷம் சூப்பராக இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு முடிஞ்சவொடனே சூப்பர் பீரியட் ஸ்டார்ட் ஆகிடும் கும்பராசிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடியணும். அப்போ என்ன, இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இருக்கோம். மூணு வருஷம் முடியணும் சுவாமி கும்பராசிக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல எங்கே ப்ராப்ளம் கஷ்டப்பட்டீங்களோ அது திருப்பி ரிப்பீட் ஆகிறதுக்கு கண்ணு முன்னாடி தெரியும். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததோ அது இப்போ உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கின்னு இருக்கும். நிறைய கும்பராசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூங்கவே இல்லை. ஏன்னா ஏழரை நாட்டு சனி நடந்ததுன்னா தூக்கம் வராது, நைட்டு இருட்டில் தான் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
இருட்டில் இருட்டில் விள பவர்ஃபுல்லாக இருக்கிற கிரகம் எதுனா சனி பகவானே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலை பண்ணிக்கின்னு ஏதோ இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க, ஒரு ஒரு மனநிலைமை ரொம்ப பாதிச்ச மாதிரி இருப்பாங்க கும்பராசி. ஸோ நீங்கள் வந்து சனி பகவானுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. ஸோ வந்து நிறைய கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு எல்லாம் சரியாயிடுமான்னா சரியாயிடும். சரிங்களா? வாழ்க வளமுடன். சிவாய நம. இதான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து ஜிகேஆர் ரூல் வந்து எயிட் ஏழரை நாட்டு சனி இப்போ இருக்கிற கும்பராசிக்கு எப்படி தாக்கத்தை தருது அப்படின்னு தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். ஸோ ஜாகிரதையாக உங்கள் பொருள்லாம் ஜாகிரதையாக வச்சுங்க. சரிங்களா? கரெக்டாக எல்லாம் பிளான் பண்ணி பண்ணுங்கள். தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணக்கூடாது. இந்த ஏழரை நாட்டு சனியில் கும்பராசி வந்து வீடு கட்டுறதோ கல்யாணம் பண்ணுறதோ இதெல்லாம் பண்ணவே கூடாது. கம்முன்னு விட்டுடலாம், பெட்ரு. எதனா ஒரு காரியம் ஆரம்பித்து திடீர்னு டிவி வாங்கினா வாஷிங் மிஷின் வாங்கினா எல்லாம் தோணும் கும்பராசிக்கு. ஆனால் ஜாகிரதையாக பார்த்து வாங்கணும். நாலு நட்சத்திரம்லாம் பார்த்து தான் வாங்கணும். அசால்ட்டாக போய் ஜஸ்ட்டு போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலான்னு வாங்கிட்டு வந்தீங்கன்னா, இந்த நிறைய பேர் வீட்டில் வந்தவுடனே கிரைண்டர் வந்தவுடனே இதுவாயிடுச்சு, ஓடலை, மோட்ரு லூஸ் கனெக்ஷனாக இருந்தது, அப்புறம் ஹீட்ரு போட்டால் ஓவர் ஹீட் ஆகிடுச்சு, ஏசி போட்டால் வந்தவுடனே பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்தவுடனே ஏசிலேருந்து பேட் ஸ்மெல் வருது, புகை வருது அப்படிலாம் சொல்லுவாங்களே. இந்த மாதிரி சமயத்தெல்லாம் வருமானா வரும். ஸோ ஏழரை நாட்டு சனி இருக்கும்போது சனி என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான ஸ்மெல், நீச ஸ்மெல் தான் சனி. ஸோ இந்த மாதிரிலாம் வருமானா வரும். அதனால் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். நீங்கள் பாட்டுக்கு படபடன்ட்டு எல்லாம் நல்லா தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கின்னு நீங்கள் பாட்டுக்கு போகக்கூடாது. அலர்ட்டாக இருக்கணும், எல்லாத்துக்கும் ரெடியாக ப்ரிப்பேர்டாக இருக்கணும். புரியுதுங்களா? எந்த புது இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணக்கூடாது. கும்பராசி எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாமல் அப்படியே கம்முன்னு நீங்கள் பாட்டுக்கு லைஃப்பை ரன் பண்ணிகிட்டு இருக்கணும். சரிங்களா? வாழ்க வளமுடன். சிவாய நம. உங்கள் ஜோதிடர் கணேசன், ஜி கே அஸ்ட்ரோவிஷன், சென்னை. எங்களிடம் நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் எங்கள் நம்ப நம்பரை மேலே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். இல்லைனா திருப்பி நான் நம்பர் சொல்கிறேன், double nine six two zero nine six three zero eight. இந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணி உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சிங்கன்னா ஆன்லைனில் உங்களுக்கு வந்தவுடனே ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். சரிங்களா? உங்களுக்கு சிறப்பாக தெளிவாக க்ளீனாக சொல்லுவோம், உங்களுக்கும் நல்லா புரியும். சரிங்களா? வாழ்க வளமுடன். சிவாய நம.